அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகளை நீக்கும் சக்தி வாய்ந்த மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த காணொளியில் வரக்கூடிய பொருள்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மையை நீங்களே தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த பொருள்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் மையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உறவினர்களோ எதிரிகளோ அல்லது பழகிய நண்பர்களோ ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்கு எதிராக மாந்திரீக வேலைகள் செய்து அதனால் உங்களுக்கு உடம்பளவில் அல்லது மனதளவில் பாதிப்பு ஏற்பட்டு பல வருடங்களாக நீங்கள் சிரமப்படுகின்றீர்களா? எதை செய்தும் உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து வெளிவர முடியவில்லையா? ஆம் என்றால் நீங்கள் இந்த முறையை கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுக்கு முழு பலனும் விரைவாக கிடைக்கும். எதிரியின் மாந்திரீக பாதிப்பால் அவதிப்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு முதலில் ஆடாதோடை என்கின்ற மூலிகை செடிக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து வடக்கு பகுதியில் செல்லும் வேருக்கு தூபதீபம் காட்டிவிட்டு கத்தியோ நகமோ படாமல் அந்த வேரினை கத்தரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆனை வணங்கி மூலிகைக்கும் இதே போல முறைப்படி காப்பு கட்டி பூஜை செய்து அந்த வேரினை முழுவதுமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக வெள்ளை அருகன், வெள்ளை எருக்கு அல்ல, வெள்ளை அருகன், இந்த மூலிகைக்கு காப்பு கட்டி அதனுடைய வேரினையும் எடுத்து கொண்டு வந்து அன்றைய நாள் முழுவதும் நன்றாக நிழலில் காய வைத்து நள்ளிரவு 12 மணிக்கு மேல் முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பச்சை அரிசி மாவில் கோலம் போட்டு அந்த கோலத்தை சுற்றி 8 எலுமிச்சை கனிகளை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி தீபமேற்றி வைத்து வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், தேன் கலந்த பசும்பால் இவற்றை தெய்வத்திற்கு நிவேதனமாக வைத்த பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த 3 மூலிகைகளின் வேர்களையும் ஒரு புதிய மண் சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு நன்றாக எரிக்க வேண்டும். எரித்து முடித்த பிறகு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை சுத்தமான சிற்றாமணக்கு எண்ணெய், புற்றுத்தேன் இந்த இரண்டையும் கலந்து மை போல அரைத்து எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்த வேண்டும். அவ்வாறு பத்திரப்படுத்திய பிறகு அந்த மையினை எடுத்து நீங்கள் ஏற்கனவே பச்சை அரிசி மாவில் கோலம் போட்டு வைத்திருக்கிறீர்கள். அந்த கோலத்தின் நடுவில் இந்த மையை வைத்து நீங்கள் கோலத்தை சுற்றி வைத்திருக்கக்கூடிய 8 எலுமிச்சை கனிகளில் கற்பூரம் ஏற்றி தொடர்ந்து 3/4 மணி நேரம் அந்த கற்பூரம் எரியும்படி தொடர்ந்து கற்பூரம் அணையாமல் கற்பூரம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு செய்து முடித்த பிறகு 8 திசையிலும் வைத்திருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை கனிகளை முதலில் எடுத்து ஒரு சிறிய கவரில் போட்டு கட்டி வைத்து விடுங்கள். அதன் பிறகு நடுவில் இருக்கக்கூடிய அந்த மையினை ஒரு வெற்றிலையில் டப்பாவுடன் சேர்த்து மடித்து மஞ்சள் நூல் கொண்டு இருக்க கட்டிவிட்டு poojai அறையில் குலதெய்வத்தின் பெயரைச் சொல்லி தொடர்ந்து 3 நாட்கள் அங்கேயே வைத்து அதற்கு தூபதீபம் காட்டுங்கள். 3 நாட்கள் முடிந்த பிறகு காலையில் எழுந்து வெந்நீரில் உடம்பு முழுக்க நன்றாக தேய்த்து குளித்துவிட்டு குலதெய்வத்தை வணங்கி தீபமேற்றிவிட்டு முதலில் குலதெய்வ பிரசாதம், அதாவது உங்களுடைய குலதெய்வத்தின் ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விபூதி அல்லது குங்குமத்தை உங்கள் நெற்றியில் அணிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த மையை எடுத்து உங்களுடைய நெற்றியில் வைத்து கொண்டால் போதும். இதையே தொடர்ந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதை அல்லது மன உபாதை சரியாகும் வரை வைத்து கொண்டிருந்தால் போதும். உங்களுக்கான பிரச்சனை வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். எப்பேற்பட்ட மாந்திரீக பிரச்சனையாக இருந்தாலும், அதனால் உங்களுக்கு உடல் அல்லது மன பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். மாந்திரிக பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.